வணக்கம். பாடல்களுக்காகவும் திரை செய்திகளுக்காகவும் vilari isai அப்படிங்கிற ஒரு புது சேனலை தொடங்கியிருக்கோம். நண்பர்கள் வழக்கம் போல vilari isai அப்படிங்கிற இந்த சேனலுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு மது குடிக்காத ஒரு போதையை நிரந்தரமாக அனுபவிக்கணுமா? பணம் இல்லாமல் அப்படி ஒரு போதையை அனுபவிக்கணுமா? இந்த போதையால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ரோட்டில் விழுந்து கிடக்க வேண்டியதில்லை. ஆனால் மனசுக்குள்ள ஒரு ஏகாந்த மனநிலையை அனுபவிக்கலாம். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இசைஞானி இளையராஜா, கவிப்பேரரசு வைரமுத்து, எஸ் ஜானகி 3 பேரும் இப்போ சேர்ந்தா கூட அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படின்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். இந்த பாடல் நீங்கள் தனிமையில் ஒரு ஏகாந்தத்தை அனுபவிக்கலாம். இருட்டுக்குள்ளே தனியாக போகும்போது ஒரு ஏகாந்தத்தை அனுபவிக்கலாம். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. இசைஞானி இளையராஜாவுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்துக்கும் சொந்த மண்ணில் போய் இவர் மெட்டு போட அவர் எழுத அப்படி பாடல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இந்த ஆசைக்கு ஒரு வாய்ப்பு அமைது. இவங்க சொந்த மண்ணுக்காரரான மேஜர் சுந்தர்ராஜன் ஒரு படம் எடுக்கிறாரு. இன்று நீ நாளை நான் அப்படிங்கிற படம். இந்த படத்தை மேஜர் சுந்தர்ராஜன் தான் இயக்கியிருப்பார். அவருடைய சொந்த மண் தேனி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய குளம் தான். சார் அப்படி போகலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறப்ப எங்கே போகலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா வைகை அணைக்கட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் முதல் நாள் இசைஞானி இளையராஜா, மேஜர் சுந்தர்ராஜன் 3 பேரும் போயிடுறாங்க. அங்கே போய் மெட்டு அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. கவிப்பேரரசு வைரமுத்து 2 நாள் கழிச்சு அங்கே போறார். அங்கே போனால் மேஜர் சுந்தர்ராஜன் மட்டும் இருக்காரு, இசைஞானி இளையராஜா இல்லை. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மெட்டை போட்டு ஒரு 5 மெட்டை போட்டு அதில் 3 மெட்டை கவிப்பேரரசு வைரமுத்துட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். இப்போ கவிப்பேரரசு வைரமுத்துக்கு ஒரு ஏமாற்றம். ஏன் அப்படின்னா கேசட்லேயே பாட்டு போட்டு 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 நம்ம வந்து பாட்டு எழுதுறோமே, அவர் ஒரே நேரத்தில் மெட்டு போட பாட்டு எழுதுனா அது என்ன வகையான அனுபவம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த அனுபவமும் அவருக்கு வாய்க்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மெட்டை 3 மெட்டை கொடுத்து அதுக்கான சூழலை சொல்றாரு மேஜர் சுந்தர்ராஜன். கவிப்பேரரசு வைரமுத்து பாடல்கள் எழுதிடுறாரு. இப்போ சென்னைக்கு வந்த பிறகு பாடல் பதிவு பண்ணணும். பாடல் பதிவு பண்ணையில தான் தெரியுது இவர் சொன்ன சூழலுக்கு மெட்டை மாற்றி மாற்றி கொடுத்துட்டார் மூணையும். அப்போ இவர் வேற மாதிரி பாடல்கள் எழுத அதுக்கு பொருந்தலை. அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவசர அவசரமாக 3 மெட்டுக்கும் அப்புறம் சூழலை சொல்ல கரெக்டாக 3 பாட்டும் எழுதுறாங்க. அப்படி எழுதின பாட்டில் ஒரு பாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எந்த பாட்டு அப்படின்னா
பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்.
பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டு இப்பவும் போய் பாருங்க, பல பேருடைய பிளேலிஸ்ட்ல இருக்கும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் இந்த பாட்டை பாடி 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 பதிவேற்றம் பண்றாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு.
அப்படி இந்த பாட்டுக்கு என்னதாங்க சிறப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது ஒரு வித்தியாசமான திரைப்படம், பெரிய அளவுக்கு ஓடாத திரைப்படம். இப்படி ஓடாத திரைப்படத்துக்கு 3 பேரும் இவ்வளவு உழைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த உழைப்பை நம்ம பாராட்டாம இருக்க முடியல. இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, லட்சுமியும் சிவகுமாரும் காதலிக்கிறாங்க. காதலிக்கிறப்ப துரதிருஷ்டவசமா லட்சுமிக்கு சிவகுமார் அண்ணனான ஜெய்சங்கருக்கும் லட்சுமிக்கு திருமணம் ஆயிருது. எதிர்பாராத விதமா ஜெய்சங்கர் இறந்துடுறாரு. கணவன் இறந்த பிறகு சிவகுமாரும் லட்சுமியும் சந்திக்கிறாங்க. ஒரு மழை நேரம் வந்து காத்தடிக்குது, மழை பெய்யுது, தூறல் விழுகுது. இது எல்லாத்துக்குள்ளேயும் இந்த மழை வந்து லட்சுமிக்குள்ள ஒரு பெரிய தாகத்தை ஏற்படுத்து, காம தாகத்தை ஏற்படுத்துது. இந்த காம தாகத்தை தன்னுடைய முன்னாள் காதலன்ட்ட தெரிவிக்கணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் காதலை தாண்டி காமத்துக்கு முழுமையாக இசையமைச்சது இசைஞான இளையராஜா. நான் அடிச்சு சொல்லுவேன் ஒன்று. இன்னொன்று, காமத்துக்கெல்லாம் பாட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவ்வை அந்த காலத்தில் அவளுக்கு போதை, காம போதை தலைக்கேறின பிறகு முட்டுவேனென்குள் தாக்குவேனென்குள் அப்படின்னு சொல்லி சொல்றா. அவ்வையே அப்படி சொல்லும்போது இந்த காலத்தில் அப்படி ஒரு பாட்டு அப்படிங்கிறது நம்ம எதிர்பாராத பாட்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த பாட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க 3 பேருமா சேர்ந்து. இந்த பாட்டை இசைஞான இளையராஜா கௌரி மனோகரி ராகத்தில் பண்ணியிருப்பாரு. தாளம் 7-8 அப்படிங்கிற தாளத்தை பண்ணியிருப்பாரு. இந்த தாளத்தை அவருக்குள்ள ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த தாளம் வருதுங்கிறத ஒரு சில இடங்கள்ல நமக்கு அறிவிச்சிருவார். அப்படிதான் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்குள்ள லட்சுமி தாளம் போடுவாங்க. தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி அப்படி தாளம் போடுவாங்க. இதுல 3 பேரும் பண்ணியிருக்கக்கூடிய அசாத்தியங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல இசைஞான இளையராஜா ஒன்று என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த இசைக்குள்ள 2 விஷயம் ரொம்ப மேஜரா பண்ணியிருப்பார். ஒன்று நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். இந்த பாட்டு முழுக்க ஜானகியம்மா ஹம்முல அப்படியே நம்மளை வந்து கிறங்கடிப்பாங்க. இன்னொன்று ஷெனாய். இந்த ரெண்டும் பண்ற விஷயம் நல்லா உற்று நோக்குறவங்களுக்கு தெரியும். இந்த ஹம் இருக்குல்ல, முதல்ல அந்த ஹம் பண்றப்ப காதல் இருக்கும். அதே ஹம்மு மறுபடியும் வர்றப்ப ஐயோ இது கிடைக்காதோ அப்படிங்கிற தவிப்பு இருக்கும். அதே மாதிரி ஷெனாயும் அதான் பண்ணியிருப்பார். ஷெனாய் முதல்ல இந்த காதல் இருக்கும் ஷெனாய்க்கு, அந்த முடிக்கிற இடத்துல ஐயோ இது கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். இன்னொன்று, இந்த பாட்டுக்குள்ள தாளம் இருக்குல்ல, ஒரு காமத்துக்கான பாட்டுக்குள்ள மிருதங்கத்தோட கடசிங்காரியை சேர்த்திருப்பாரு. மிருதங்கம் நீங்க வந்து ஒரு மேல் குடிக்கானது. அதே நேரத்தில் கடசிங்காரி கிராமத்துக்கானது. இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு அற்புதம் பண்ணியிருப்பார். இன்னொன்று, இதுக்குள்ள சந்தூர் படுத்துகிற பாடு நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சந்தூர் கட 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 கடன்னு ஒரு மாதிரி ஒரு பக்கம், புல்லாங்குழல் ஒரு பக்கம் போக இந்த பாட்டை வேற ஒரு அனாயசத்துக்கு இதுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிருப்பார். இன்னொன்று, இசைஞானி இளையராஜா அந்த பாட்டுக்குள்ளே பண்ணுறது என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு சூழல் இருக்குல்ல, அந்த சூழலை பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அவருக்கு ஒரு பெரிய சிறப்பு. இது வந்து காத்தடிக்கிறது, மழை பெய்யுது, இதை எல்லாமே பாட்டுக்குள்ளே வச்சிருப்பார். பேஸ் கிட்டார் இருக்குல்ல, பேஸ் கிட்டார் பேசும்னா இந்த பாட்டுக்குள்ள பேசும். அது நீங்க எங்க முழுசா உணரலாம் அப்படின்னா, பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், அந்த இடத்துல இந்நேரம் கையில அந்த பேஸ் கிட்டார் வரும் பாருங்க. அப்படி வரும்போது அது நம்மள ஒரு பக்கம் வேற ஒரு பக்கம் தாளாயிட்டு போயிட்டே இருக்கும்.
பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்.
சரி, வரிகள் எப்படி அப்படின்னா, கவிப்பேரரசு வைரமுத்து வரிகள் அற்புதம் படைச்சிருப்பார். பல உணர்வுகளை இதுக்குள்ள கொடுக்கணும். காமத்துக்கான உணர்வை கொடுக்கணும், காதலுக்கான உணர்வை கொடுக்கணும், இன்னொன்று இது நிலைக்குமா அப்படிங்கிறதுக்கு கொடுக்கணும், இன்னொன்று இவங்க வாழ்க்கை பின்னாடி என்னவா போகும் இதையெல்லாம் கொடுக்கணும், இந்த கனநேர சந்தோஷம் இருக்குல்ல அதையும் சேர்த்து கொடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இந்த பாட்டுக்குள்ள பண்ணியிருப்பாங்க. இப்போ முதல் சரணம் போட்டிருப்பாரு, மழை பூக்களே ஒதுங்க இடம் கேட்குதே, மலர் அம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே. ஏன் மழை பெய்யறதுனால கொட்டு கிட்டத்தில் அவன் இருக்கான், அவளுக்கு விரகதாபம். மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு அப்படிங்கையில அடுத்த ஒரு வரி போட்டிருப்பாரு, இது காதல் ஆசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா, இந்த ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா அப்படின்னு போட்டிருப்பார். ஏன் ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா அப்படின்னு போட்டிருக்காரு அப்படின்னா, சிவகுமாருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவர் ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்காரு, இவங்களுக்கு திருமணமாகி கணவன் இறந்துட்டாரு. அப்ப இது ஒரு சட்டம் இருக்கு, இந்த சட்டத்தை ரெண்டு பேரும் தாண்டிடுவாங்களா? தாண்டுனா ரெண்டு பேருக்கு மகிழ்ச்சி, ஆனா சமுதாயம் காரி துப்பும்.
இந்த ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா?
அதே மாதிரி ரெண்டாவது சரணம், தங்க தாமரை மலர்ந்த பின்பு மூடுமோ, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ. ஏன் இந்த வரி போட்டிருக்காரு அப்படின்னா, அவ வாழ்க்கையில எந்தவித சுகத்தை அனுபவிக்கல, எதுவுமே இல்லாம தடுமாறுறா, இந்த நேரத்துல இவனுடைய துணை கிடைக்குமா அப்படிங்கிறது இந்த வரி போட்டிருப்பாரு. அடுத்த வரி ரொம்ப அழகா போட்டிருப்பாரு, மலர்கனை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ அப்படின்னு ஒரு பெண்ணுடைய முழுமையான விரகத்தை போட்டு அடுத்த வரி போட்டிருப்பாரு, இந்த வெள்ளை மல்லிகை தேவகன்னிகை தானம்மா அப்படின்னு. ஏன் வெள்ளை மல்லிகை அப்படின்னா கணவன் இறந்துட்டாங்கிறதுக்கு குறியீடா இந்த வரி போட்டிருப்பாரு.
கன்னிகை தானம்மா.
முடிக்கிற இடத்த ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. ஏன்னா உன் காட்டில் தாண்டா மழை பெய்யுது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி மழை காமன் காட்டில் பெய்யும் நேரம் அப்படின்னு இந்த பாட்டை ரொம்ப அழகா முடிச்சிருப்பார். இதே மாதிரி ஜானகி அம்மா குரலை கேளுங்க. இந்த பாட்டுக்கு ஜானகி அம்மாவை தாண்டி வேற யாரையும் யோசிக்க முடியுமா அப்படின்னா எனக்கு யோசிக்க முடியல. ஏன்னா அந்த ஹம்மிங், அந்த பாவம், அது எல்லாத்தையும் 100% அவ்வளவு அழகாக கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த பாட்டு காலம் கடந்து நிற்குது. இது மாதிரி இன்னொரு பாட்டு இவங்களாலே பண்ண முடியலை அப்படிங்கிறதான் யதார்த்தம். பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.